அன்புக்குரிய சகோதரர்களே, சென்னையில் ஏற்பட்ட ஒரு புயல் ஒரு சில மணி நேரங்களில் சென்னை மாவட்டத்தையே அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருப்பதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். இதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை இருக்கின்றது. ஏன்னா இறைவன் நாடினால் ஒரு நிமிஷத்துல நம்ம போட்டிருக்கக்கூடிய கணக்கு என்பது வேற, அல்லாஹ் போடுற கணக்கு என்பது வேற. நம்ம என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பான் மனுஷன். அல்லாஹ் ஒரு காத்து அனுப்பி விட்டான்னா கண்ணால பார்க்காத விதத்திலேயே நம்மளுடைய கதை முடிந்துவிடும் என்ற ஒரு எச்சரிக்கை இதுல இருக்கின்றது. என்னதான் அந்த புயலை எதிர்கொள்வதற்கு நாங்க இத்தனை நம்ம பேரை களத்துல இறக்க போறோம், அதை அறுக்கிறதுக்கு மர அறுவை மிஷின்களை வச்சிருக்கிறோம்னு சொன்னா கூட இன்று வரைக்கும் சென்னையினுடைய பெருவாரியான பகுதிகளில் கரண்ட் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. ஏன்னா அல்லாஹ் நாடுனா ஒரு நிமிஷத்துல ஒரு நொடியில ஒண்ணுமில்லாமல் ஆக்கி விடுவான். அதனால இந்த தற்பெருமை, அகங்காரம், ஆணவம் இவைகளை விட்டும் மனிதன் இறைவனிடத்துல அடிபணிந்தவனாக, இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக அவன் வாழ வேண்டும் என்பதற்குண்டான ஒரு படிப்பினை இந்த புயல் காற்றில் இருக்கின்றது. நம்மளுடைய பொருளாதார எத்தனையோ பொருளாதார சேதமடைந்திருக்கின்றது, பல பேருடைய பொருட்கள் வீணாகி இருக்கின்றது. அத்தனை சென்னையில மரமே கம்மி. அப்படிப்பட்டதுல அந்த மரமும் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் நாம கவனத்துல கொண்டு இறைவன் நாடினால் ஒரு நிமிஷத்துல ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான் என்ற அந்த பய உணர்வை நாம வளர்த்து கொண்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக நாம் மாற வேண்டும். அதுக்கு ஒரு படிப்பினையாக இந்த புயலை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு விஷயம்.